பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தின் மூலம் தற்போது ஒளிபரப்பாகி கொண்டு வந்துட்டு இருக்கும் ஷோ தான் பிக் பாஸ். இந்த நிகழ்ச்சியை நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஷோல ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு பரபரப்புகள் அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. அடுத்த வாரம் யார் எலிமினேட் ஆக போறா அப்படின்ற எதிர்பார்ப்பும் இந்த ஷோல அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழக மக்களும் இந்த ஷோவை அதிகமா விரும்பி பார்த்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இந்த ஷோல வந்துட்டு ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு மூணே மூணு பேர் தாங்க அதிகபட்சமா வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. அது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆர்த்தி, காயத்ரி ரகுராம் மற்றும் ஜூலி. இவங்க மூணு பேருக்குள்ள நடக்கிறது தான் இந்த ஷோ மொத்த ஷோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா தினமும் வந்துட்டு இந்த மூணு பேருக்குள்ள சண்டைகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த மூணு பேரை பத்தி தான் அதிகமா நம்மளுடைய சமூக வலைதளத்திலும் பேசி வந்துட்டு இருக்காங்க. இந்த மூணு பேர் இல்லைன்னா இந்த ஷோவே வந்துட்டு அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாகவும் இருக்காது, பரபரப்பாகவும் இருக்காது. அதனால கண்டிப்பா இந்த மூணு பேரையும் கடைசி வரைக்கும் எலிமினேட் பண்ணாம தான் இருப்பாங்க அப்படின்னு தற்போது சமூக வலைதளத்தில் எல்லாமே பேசி வந்துட்டு இருக்காங்க. அவ்வளவு எதுக்குங்க, இன்னைக்கு நடந்த ஷோல கூட வந்துட்டு நம்முடைய ஆர்த்தி, காயத்ரி ரகுராம் மற்றும் ஜூலி இவங்க எல்லாருமே பயங்கரமா கத்தி கத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நமிதா இருக்காங்க பாத்தீங்களா, பின்னாடி ஒரு பெரிய கொழாடி சண்டையே நடந்துட்டு இருக்கு. யாரு செத்தா எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அமைதியா, அதாவது பின்னாடி யாருமே இல்ல, பின் டிராப் சைலண்ட்ல இருக்க மாதிரி அவங்களோட புடவையை வந்துட்டு அயன் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கதாங்க ரொம்ப பெரிய டவுட்டே வந்துச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி முன்ன பின்ன தெரியலனா கூட யாராவது அதிகமா பின்னாடி சத்தம் போட்டாவே நம்ம திரும்பி பார்ப்போம். ஆனா கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் மேல நம்ம கூடவே இருக்க ஒரு மூணு பேர் வந்துட்டு பயங்கரமா, அதாவது அடிச்சுக்கிற அளவுக்கு சண்டை போடுறாங்க. அந்த பிக் பாஸ் அரங்கமே அதிர்ற அளவுக்கு. இவ்வளவு எதுக்குங்க, வெளியே இருந்த நம்மளுடைய கஞ்சா கருப்பு உள்ள வந்து பஞ்சாயத்து பண்ற அளவுக்கு வந்துட்டு அவ்வளவு சத்தம் போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் வந்துட்டு நம்மளுடைய நமிதா அதை கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்காம அவங்களோட புடவையை அவங்க பாட்டு அயன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப அவங்களுக்கு கொடுத்த கண்டென்ட்டை அவங்க சண்டையா போட்டுட்டு இருக்காங்க, நம்ம எதுக்கு திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமிதா பார்த்த மாதிரி தாங்க இருந்துச்சு.